ஹாய் வீவர்ஸ், செம்மையான அதிரடியான திருப்பங்கள். புது தாலியுடன் சடலத்துடன் மீட்கப்பட்ட ரேவதி வெளியாகி இருக்கும் அப்டேட் வாருங்கள் பார்க்கலாம். இருந்த நிலையில் ரேவதியா கார்த்தியின் நிலை என்னவாக இருக்கும்? வெளியாகி இருக்கும் செம்மையான அப்டேட். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்த மறக்காமல் லைக் பண்ணிக்கிங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செம்மையான அப்டேட். அதாவது வந்து கார்த்திக் வந்து ரேவதி வந்து ரொம்பவே சண்டை கட்டிடுறாங்க. ரேவதி வந்து ரொம்பவே பிடிவாதம் பிடிச்சி வந்து நீ தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் போய் எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, நான் போய் மெடிக்கல் ஷாப் வரையும் போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. உன் பேச்சை கேட்டனே தலைவலி வந்துடுதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாயா வந்து ரவுடிகளை ஆள வச்சு வந்து ரேவதியை வந்து கடத்திடுறாங்க. இது வந்து கார்த்திக்கு எதுவுமே தெரியல. ரொம்ப நேரமாக வந்து கார்த்திக் வந்து வெயிட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து ரேவதி ஃபோனுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ரேவதி வந்து ஃபோனையும் எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரி போலீஸ்க்கு ஃபோன்லாம் இவ்வளோ இருட்டாயிடுச்சு, போலீஸ்க்கு ஃபோனான்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, போலீஸ் வந்து கேட்குறாங்க கொஸ்டினாக வந்து எல்லா கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்களும் உங்களோட ஒய்ஃபும் வந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமா இல்லை வந்து காதல் திருமணமா? ஏன்னா காதல் திருமணமாக இருந்தாலும் ஓகே, ஆனால் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தில் வந்து நிறையா பேர் வந்து பிடிக்காமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த ஏற்காடு வந்ததும் என்னவோ வந்து அவங்களோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க, ஏற்காடு வந்து தற்கொலை பண்ணிப்பாங்கன்னு சொல்லி போலீஸ் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கார்த்திக் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படிலாம் கிடையாது, நானும் என்னோட ஒய்ஃப் வந்து சந்தோஷமாக தான் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. கேட்ட போலீஸ் வந்து சரிங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்துருப்போங்க, ஏதாவது வந்து ஃபோன் வந்தாலோ இல்லை ஏதாவது வந்து எங்களுக்கு தகவல் கிடைச்சாலோ உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. கேட்ட கார்த்திக் வந்து நம்பர் கொடுத்துட்டு கிளம்பிடுவார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ்லேருந்து ஒரு ஃபோன் கால் வரும். ஃபோன் கால் வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, போலீஸ் இது மாதிரி சொல்லுவாங்க, ஒரு புது தாலியோட வந்து ஒரு பொண்ணோட சடலை வந்து இருக்குது, வந்து பாருங்கள், இது உங்களோட ஒய்ஃபான்னு வந்து பாருங்கன்னு சொல்லுவாங்க. அது என்னோட ஒய்ஃபாக இருக்காதுன்னு சொல்லி கார்த்திக் சொல்லுவார். இருந்தாலும் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போயிருங்கன்னு சொல்லி சொல்லும்போது கார்த்திக் வந்து மனசை தேர்த்திக்கிட்டு வந்து ஒரு வழியாக வந்து வந்துடுவார். அந்த வந்து முகத்தை திறந்து பார்க்கும்போது அது ரேவதியாக இருக்குமான்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டே வருவார். முருகா அப்படிலாம் இருக்கக்கூடாது முருகான்னு. கரெக்டாக வந்து அது ரேவதியாக இருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட வந்து ஒரு ஃபோன் கால் வந்து கார்த்திக்கு வரும். அந்த மாயா கிட்ட வந்து வர ஃபோன் காலை வந்து என்னன்னு சொல்லி அட்டன் பண்ணுவார் கார்த்திக். அப்போ வந்து மாயா வந்து நான் தான் மாயா பேசுகிறேன், ரேவதியை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன், ரேவதியை வந்து இனிமேல் வந்து உங்ககிட்ட வரமாட்டா, ரேவதியை உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு சொல்லி ரொம்ப திமிராக பேசுவாங்க. இதை கேட்ட கார்த்தி வந்து நீ எப்படி ரேவதியை கடத்துற, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, என்ன மாயா உனக்கு பிரச்சனைன்னு சொல்லி கேட்பாங்க. இது மாதிரி எனக்கு பிரச்சனையை வந்து மகேஷ் தான், மகேஷை வந்து நீ என்கிட்ட திரும்பி கொடுத்துரு, நான் நீ கொடுத்தா மட்டும்தான் வந்து நான் ரேவதியை வந்து தப்பிக்க வைப்பேன், ரேவதியை வந்து நான் வந்துட்டு உனக்கு கொடுப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து இதெல்லாம் கார்த்தி வந்து என்ன சொல்கிறான், நான் எனக்கும் மகேஷ்க்கும் வந்து எந்த சம்மந்தம் கிடையாது, நான் வந்து மகேஷை வந்து எதுவும் பண்ணலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து மாயா வந்து நம்ப போகிறதா கிடையாது. மாயா வந்து ஒரே பிடிவாதமாக சொல்லுவாங்க, நீ தான் வந்து அவனை கடத்தி வச்சிருக்க, எல்லாமே வந்து அவன் தான் எனக்கு, ஆனால் வந்து நீ அவனை விட்டால் மட்டும்தான் நான் வந்து ரேவதியை விடுவேன், இல்லாட்டி ரேவதியை கொன்றுவேன்னு சொல்கிறாங்க. இடையில வந்து சாமுண்டீஸ்வரி ஃபோன் பண்ணி என்னாச்சு மாப்பிள்ளை, எல்லாம் ஹனிமூன்லாம் ஓகேவான்னு கேட்குறாங்க. ஓகே தான் அர்த்தம் சொல்கிறாங்க. ஆனால் ரேவதி கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்கிறாங்க. ரேவதி கிட்ட ஃபோனை கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்து கார்த்திக் வந்து ஏதோ சொல்லி சமாளிச்சார். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். அப்படி மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.